இன்னைக்கு ஃபர்ஸ்ட் Tata motors பற்றி தான் பார்க்க போகிறோம். Tata motors பேசஞ்சர் வெஹிக்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து 2030க்குள்ள EV செக்மெண்ட்ல வந்து 18,000 க்ரோர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 2030ல அவங்க வந்து ஒரு பிரைமரி EV பிளேயரா எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. ஸோ இப்போ ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா EV செக்மெண்ட்ல Tata Motors 40 to 45% market share வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த டெக்கேட்லயும் அந்த மார்க்கெட் டாமினன்ஸ் வந்து கண்டினியூ ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. 2030க்குள்ள அவங்க வந்து இன்னும் 5 EV models புதுசாக லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. EV segment பார்த்தீங்கன்னா Tata motors பேசஞ்சர் வெஹிக்கிள்ல 70% சேல்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓவரால் EV sales வந்து 2,50,000 யூனிட்ஸ் வந்து கிராஸ் ஆகியிருக்கு. 2026க்குள்ள அவங்க வந்து சியரா EV வெர்ஷனும் மாடிஃபைடு பஞ்ச் EV வெர்ஷனும் லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது Nvidia அவங்களோட பிக்கஸ்ட் அக்விசிஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா AI accelerator chips பண்ற குரோக் அப்படின்ற கம்பெனியோட கிளவுட் பிசினஸை தவிர அவங்களோட ரிமைனிங் அசெட்ஸ் ஃபுல்லாவே அவங்க வாங்க போறாங்க. ஸோ குரோக்கோட அக்விசிஷன் பார்த்தீங்கன்னா ஆல் கேஷ் டீல்ல இருக்க போறதா Nvidia சொல்லியிருக்காங்க. குரோக் கம்பெனியோட கிளவுட் பிசினஸ் மட்டும் இண்டிபெண்டா ரன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது விஷயமா குரோக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து நான் எக்ஸ்க்ளூசிவ் லைசன்சிங் அக்ரிமெண்ட்ல என்டர் ஆகிறதாவும் அவங்களோட இன்ஃபரன்ஸ் டெக்னாலஜி Nvidia use பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2019ல இஸ்ரேல் சிப் கம்பெனி மெல்லனாக்ஸ் அப்படின்ற கம்பெனியை $7 பில்லியன் கொடுத்து வாங்கினது தான் இது வரைக்கும் Nvidia பண்ண அக்விசிஷன்லேயே லார்ஜஸ்டா இருந்தது. அடுத்தது NLC India வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் PTC இந்தியாவோட சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாயிண்ட் வெஞ்சர்ல பார்த்தீங்கன்னா NLC வந்து கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்க ஆப்ரேட் அண்ட் மெயின்டெனன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ இந்த கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா solar, wind, hydro, battery energy storage systems, green ammonia, இது மட்டும் இல்லாமல் பல எமர்ஜிங் கிரீன் டெக்னாலஜிஸ். ஸோ இந்த அக்ரிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து 2000 megawatts of green energy வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபியூ ஃபேஸஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல அவங்களோட டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 500 megawatts of green energy வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அடுத்தது Novo Nordisk அவங்களோட பிளாக் பஸ்டர் ட்ரக் ஒசெம்பிக்கை இந்தியாவில் லான்ச் பண்ண போறாங்க. இது வந்து வெயிட் லாஸ் அண்ட் டயபெட்டிஸ்க்கு யூஸ் பண்ற மெடிசின். ஒசெம்பிக்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து one form of semaglutide injection. So ஒசெம்பிக்கோட 4 week பேக்கோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8,800லேருந்து 11,175 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெடிசின்ஸ் எல்லாமே டென்மார்க்ல ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இம்போர்ட் பண்ணி செல் பண்ண போறாங்க. ஒசெம்பிக் இந்தியாவில் 3 டோசேஜஸ்ல இருக்க போகுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 0.25 mg, 0.5 mg and 1 mg. இது வந்து ready to use pen like டிவைசஸ்ல inject பண்ண முடியும். அடுத்தது Coal India கம்பெனியோட subsidiary Bharat Coking Coal Limited வந்து 1300 crore IPO வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இந்த ஐபிஓல பார்த்தீங்கன்னா இது வந்து purely offer for sale and Coal India அவங்களோட BCCL ஸ்டேக்ல 10% ஐபிஓக்காக டைல்யூட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்த 10% ஸ்டேக் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 46.57 crore shares. So இந்த ஐபிஓல வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஷேர்ஸ் இல்லாமல் வெறும் ஆஃபர் ஃபார் சேல் இருக்க போறதால ஸோ ஐபிஓல கிடைக்கிற ப்ரொசீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிசிசிஎல்க்கு போகாம கோல் இந்தியாவுக்கு தான் போக போகுது. அடுத்த நியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி பேக்வேர்ட் இன்டெகிரேஷன் என்னன்னு பார்த்துருவோம். ஸோ கம்பெனிஸ் வந்து அவங்களோட சப்ளை செயின்ல இருக்க கம்பெனிஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு அக்வயர் பண்ணாலோ இல்லை ஃபியூ பர்சன்டேஜ் ஸ்டேக் வாங்கினாலோ அது வந்து பேக்வேர்ட் இன்டெகிரேஷன் சொல்லுவாங்க. அவங்களோட ரா மெட்டீரியல் காஸ்ட்டை டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் அவங்களோட சப்ளை செயின் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு கம்பெனிஸ் வந்து யூஸ்வலாக பேக்வேர்ட் இன்டெகிரேஷன் பண்ணுவாங்க. ஸோ டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா பேக்வேர்ட் இன்டெகிரேஷன் பண்ண போகிறாங்க. திரிவேணி பேலட்ஸ் அப்படின்ற கம்பெனியை 650 க்ரோஸ் கொடுத்து அந்த கம்பெனியில் 50.01% ஸ்டேக் வாங்க போகிறாங்க. ஸோ ரிமைனிங் இருக்க 49% ஸ்டேக் வந்து திரிவேணி பேலட் கம்பெனியோட பேரண்ட் கம்பெனியான Lloyds Metals and Energy Limited கிட்ட இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.